Sir அப்படின்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்க போது தேர்தல் ஆணையம் எல்லாருடைய வாக்கு பட்டியலையும் சரிபார்க்க போறாங்க. ஸோ இது தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமான நியூஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று உரையாட VarunTalks Varun அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி நீங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Mahaprabhu, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். தமிழ் தடத்துல வந்து சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களை சந்திக்கிறதுலையும் மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் நிறைய விஷயங்கள் அரசியல் சம்பந்தமாக போயிட்டு இருக்கு. அரசியலை ஒட்டியும் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. முதலாவதாக நேற்று நடிகர் Ajith அவர்கள் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டி இப்பொழுது வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன சொல்றாருன்னா, ஸ்டாம்பீட், கரூர் ஸ்டாம்பீடை பத்தி பேசுறாரு. நடிகர்கள்லயே அவர் தான் அந்த ஸ்டாம்பீடை ஓரளவுக்கு தொட்டு பேசினாருன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி யாருமே அதை பத்தி வாயே திறக்கல. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இது போல ஸ்டாம்பீடுக்கு நடிகர்கள் மட்டும் காரணம் கிடையாது, மக்களும் காரணம். அவங்களும் பொறுப்போடு நடந்துக்கணும், ஊடகங்களும் பொறுப்போடு நடந்துக்கணும். எல்லாருக்குமே இந்த பொறுப்புணர்வு உண்டு. அது அவங்க வந்து அதை ஏத்துக்கிட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க Ajith ஓடைய கருத்து?
ஸோ இப்போ முற்றிலுமாக அதை வந்து ஏற்காமல் போயிடவும் முடியாது. அதற்காக அதை வந்து கண்மூடித்தனமாக ஆமோதிக்கவும் முடியாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அவர் சொன்னது கரெக்டு தான். அன்னைக்கு நடந்த உடனே வந்து என் சார்பாக நான் எங்கெல்லாம் காணொலி பேசணுனோ இல்லை எங்கெல்லாம் கா காணொலி எடுத்தேன் அப்படின்னு லைக் ஒரு யார்கிட்டயோ உரையாடலில் பதில்கள் பெற்றிருந்தோம். அவங்க சொல்லக்கூடிய சென்சிபிளான விஷயம்னா, மூன்று பேர் குற்றவாளிகள். ஒன்று அந்த நடிகரும் அவர் சார்ந்த கட்சியும், இன்னொன்று ஒன்று அரசாங்கம், அவங்க செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்யலை. அதோட முக்கியமாக பார்த்தது வந்து மக்கள். ஏன் ஒரு இடத்துல கூட்டமாக இருக்குன்னா அங்கே வந்து போறீங்க? ஏன் வந்து ஒரு நடிகர்களோ தலைவரோ பார்க்கறதுக்கு உங்களோட உயிர், உங்களோட சொந்தக்காரங்க உயிர், குழந்தைங்க உயிரெலாம் வந்து துச்சமாக முயற்சி அங்கே ஏன் போறீங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு தரப்பினர் வந்து இப்போ அந்த நடிகர் மட்டும் கட்சி மட்டும் காரணம் அல்ல, மக்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றதை வந்து நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கு தான் ஆகணும். இன்னொன்று ஒன்று, இப்போ Ajith வந்து அப்படி சொல்கிறப்போ வந்து Vijayன்னு ஒரு பேரை கூட மென்ஷன் பண்ணாமல் சொல்கிறாரு. நீங்கள் அந்த இஷ்யூ பற்றி பேசணும்னு வந்துட்டீங்க, நீங்கள் நினச்சா வந்து தவிர்த்துருக்கலாம். ஏன்னா நீங்கள் அதை பார்க்குறப்பவே தெரியும், சும்மா எதாச்சியாக உட்கார வச்சு டக்குன்னு கேட்ட கேள்வி இல்லை, அது ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் இன்டர்வியூ. அவங்க என்ன பேச போகிறாங்க, என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, எதை பற்றி கேட்கலாம் கேட்கக்கூடாதுன்னு ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டு டிசைன் பண்ணி எடுத்திருக்காங்க. அவ்வளோ அந்த உடைகள்லேருந்து பேக்ரவுண்டு, லைட்டு எல்லாமே ப்ராப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க, எதாச்சும் நடந்ததில்லை. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து அதை பேசுகிற நீங்கள் Vijayன்னு ஒரு பேரை கூட மென்ஷன் பண்ணல. அதை வந்து நீங்கள் பேசுறதுக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறது வெறும் நல்லெண்ணத்தில் மட்டும் அவர் பேசுகிறாரா இல்லை லைட்டாக கொஞ்சம் குத்தி விடுறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையிலும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஊடகத்துக்கு வந்து பேட்டி தர மாட்டார். தன்னை நம்பி காசு போடுற ப்ரொடியூசர் ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த படத்தோட ப்ரொமோஷன் அப்படிங்கிறது Ajith அவர்கள் வந்து பேசினா கண்டிப்பாக வந்து ஒரு பர்சன்டேஜ் அதிகமாகி மக்கள் ஒரு எதிர்பார்ப்பில் போய் பார்ப்பாங்க. ஏன்னா அவர் வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவர். அவரோட கேள்வி பதிலாம் ஏற்கனவே நீங்கள் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் படித்தவர், பார்த்தவர், தெரிஞ்சவர் அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் ரசிகர்களையும் அவ்வளோ சீக்கிரம் கிட்ட சேர்க்க மாட்டீங்க. தமிழ் ஊடகங்களும் உங்களுக்கு வந்து ஒவ்வாமை. ஆனால் நீங்கள் எங்கெல்லாம் ரேஸுக்கு போகிறீங்களோ அங்கே யாராவது ஒரு ரசிகர்லாம் வந்தாங்கன்னா அங்கே மட்டும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டு ஈஸியாக வந்து நடந்துடும். ப்ளஸ் நீங்கள் வந்து நேஷ்னல் மீடியாவுக்கு தான் டிசைட் பண்ணி அங்கே தான் போயிட்டு ஒரு எலீட்டான ஒரு Media பர்சனாலிட்டிக்கு தான் இன்டர்வியூ கொடுப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இன்டர்வியூ வெறும் வெறும் அவரோட ரேஸை பற்றியோ இல்லை அவர் வந்து ஹாலிவுட் போகிறாரா இல்லையா அப்படிங்கிற பற்றியுமே பேசுறதுக்காக இல்லை. இதற்கு பின்னாடி வந்து ஒரு உள்நோக்கம் தான் இருக்கும் அப்படின்னு நான் சந்தேகிக்கிறேன். அவர் சொன்ன அந்த கருத்தை ஏற்கிறேன். பட் அவர் அந்த இஷ்யூவை எடுத்து பேசின அந்த கேப்சியூல் இருக்குல்ல, எங்கே ஸ்டார்ட் பண்ணாரு, எங்கே முடிச்சார், என்ன வார்த்தைகள் பயன்படுத்தினார் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக நல்ல கருத்து சொல்லிட்டாருப்பா அப்படின்ற மட்டும் கடந்து போயிட முடியாது.
ஓகே. அவரும் ஒரு நடிகர் தான் அப்படின்றத நம்ம மறந்துடுறோம் அப்படின்றீங்க.
<laughs> அப்படின்னு நான் சொல்லலை, அவரும் ஒரு மனிதர் தான்.
ஓகே.
அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும், சரியா? எல்லாம் சி தனக்கு மிஞ்சி தான் தானோங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட இமேஜ். அவரே ஆக்சுவலாக எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன், அதை வந்து நீ என்ன எப்படி இருக்கணும்லாம் சொல்லாத, என்ன நீ எப்படி கூப்பிடணும்னு வந்து நீ டிசைட் பண்ணாத, நான் டிசைட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபிஷாக இருக்கார்ல. சி சில நேரத்தில் வந்து செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிறதும் தேவை, செல்ஃபிஷாக இருக்கிறதும் தேவை. நீங்கள் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் பக்காவாக தன்னை மட்டுமே பார்த்துக்கிட்டு தனக்கு ஒரு இமேஜ், அவருக்கு வேண்டியதை பண்ணிட்டு நடிப்பு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சைடில் இருக்க தொழில் மாதிரி தான் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு நடிகர் மட்டும் இல்லை, ஒரு சாதாரண மனிதர், அவரோட லாபம் அவரோட இமேஜ் அவரை வந்து கரெக்டாக வந்து பார்த்துப்பாரு. அது வந்து என்னைக்கோ அவர் வந்து முடிவு பண்ணதுனால தான் ரசிகர் மன்றத்தையும் வந்து கலைச்சி விட்டாரு. ஏன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, தொண்ணூறுகளில் இந்த ரெண்டு பேரோட ரைவால்ரி அப்படிங்கிறது அவங்க மாற்றி மாற்றி வந்து பேசிப்பாங்கங்க. இவர் படத்தை வந்து அவர் கிண்டல் பண்ணுவார், அவர் படத்தை இவர் கிண்டல் பண்ணுவார். இந்த குமுதம், ஆனந்தவிகடன் மாதிரி பேட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாயப்படிங்கன்னு நிறையா சொல்லுவாங்க, மாற்றி மாற்றி வந்து திட்டிப்பாங்க. இது வந்து அப்போ வந்து ரசிகர்களை ஒரு கொதிநிலையிலே வச்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ரசிகர்களுக்குள்ள சண்டையாகி Vijay ரசிகர் Ajith ரசிகரியா இல்லை Ajith ரசிகர் Vijay ரசிகர், அது மட்டும் ஒரு சின்ன திருத்தம், குத்தி கொலை பண்ணிட்டாங்க. அப்போ இவர் வந்து சரி ரைட்டு இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்சு, ஏன்னா இவர் வேற அந்த ரவுடி படங்கள்லாம் நடிச்சு அந்த தலை அப்படிங்கிறலாம் பேர் வந்து அப்போ வந்து புரிதலும் கம்மியாக இருந்துச்சு. அப்படிங்கிறனால ரசிகர்கள் வந்து மூர்க்கமாக வேற லெவலில் இருந்தாங்க. அதை பார்த்து இவர் அப்பவே வந்து ஒதுங்கிட்டாரு. கொஞ்சம் உஷாரான ஆள் தான் அவர். இந்த மாதிரி உஷாரான ஆள்னா Vijay க்கு முதல்ல இருந்தே நம்ம அரசியலுக்கு வரணும், நம்ம ஒரு தலைவராக வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரூட் மேப் போட்டு தான் வந்து அவங்க அப்பாவும் கூட்டு வர்றாரு. அவருக்கும் அந்த ஆசை இருக்கு. அவர் வந்து ரசிகர்களை கேபிட்டலைஸ் பண்ணி தொண்டர்களாக மாற்றி அப்படியே பவர் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இவர் வந்து ஓகே, நம்மளுக்கு இதில் வந்து வேற காசு இமேஜ் மட்டும் போதும், எப்போ வேணுமோ இன்டெரக்டாக நம்ம ரசிகர்களை வந்து தூண்டி விட்டு நம்மளோட பப்ளிசிட்டிக்கு பயன்படுத்திக்கலாம், ஆனால் வந்து கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கலாம், எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை, கடைசியில் நம்ம தலை தான் உருளும் அப்படிங்கிற மாதிரி டூ எக்ஸ்ட்ரீம் கேரக்டர்ஸ். பட் ரொம்ப காரியக்காரங்க அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். சரி, நம்ம வந்து அவங்க நடிகரா பார்க்காம ஒரு மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான், நம்மளும் மனுஷன் தான், நம்மளுக்கு எப்படி தேவைகள் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கு தேவை இருக்கும். நம்மளோட நலனை பத்தி அவங்க யோசிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனால நீங்க உங்க கதாநாயகர்களா பார்க்கறதுனாலே நீங்க வந்து அவங்க எப்பவுமே கதாநாயகர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நமக்குள்ளேயும் நல்லது கெட்டது இருக்க மாதிரி அவங்களும் வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் தான். நம்ம அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே. இன்னொரு விஷயமும் அவர் சொல்றாரு, இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்றோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும்.
ம்.
நிறைய சேதாரங்கள் ஏற்படுது. இதெல்லாம் யார் வந்து பொறுப்பேற்றுக்கிறது? ஸோ ரசிகர்களும் பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். இது ஹிப்போக்ரட்டிக்கா இருக்கு. அது வந்து அவரோட படம் ரிலீஸ் ஆகுறப்போ அவர் சொல்லணும். அவர் படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகலன்னா பரவாயில்லையாமா அவருக்கு? நான் கேட்குறேன்.
இல்ல, நான் எல்லா படங்களும் போட்டுட்டு தானே இருக்காங்க. Ajith படம், Ajith அதான் Ajith படங்கள் எல்லாம்
அதை தாங்க கேட்குறேன். அவர் படத்துக்கு இப்போ அப்படி சொல்றாருன்னா அவர் படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் காசு போட்டு எடுக்கிறாருப்பா. இவர் எடுக்கல, சரி இவர் ப்ரொடியூசர் காசு போட்டு எடுக்கிறாரு. அன்னைக்கு முதல் நாள் இந்த மாதிரி கவர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் எடிஷன் டூ அப்படின்னு நெக்ஸ்ட் வரக்கூடிய ஏதாவது ஒரு படத்துல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் போவாதீங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லுவாரா? அது எவ்வளோ ஹிப்போக்ரட்டிக்கலாக இருக்குது. அவர் சொன்ன கருத்து திருப்பியும் சொல்கிறேன், அது ஓகே தான். சி இன்னைக்கு வந்து நானும் போய் படங்கள்லாம் பார்த்து ரிவ்யூ பண்ணக்கூடிய ஆள். எனக்கு எப்படின்னா ஓகேவா, அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் க்ரீனாக இருந்துச்சா, ஈஸியாக நாள் டிக்கெட்டை போட முடிஞ்சுதா, எனக்கு அந்த காசு வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சுதா, நான் போய் அதை பார்த்து ரிவ்யூ பண்ணேன். எனக்கு அப்படியே வந்து மன்னன் படத்தில் வர ரஜினி கோண்டம் மேடம் மாதிரி கஷ்டப்பட்டு டிக்கெட்டை வாங்கி அங்கே பேனர் கட் அவுட் வச்சு அந்த கூட்டத்துக்குள்ளே நான் நுழைஞ்சு போய் அந்த படத்தை பார்த்துட்டு வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையாக அந்த படமாக இருந்தால் அதை நான் தவிர்த்துருவேன். இன்னும் ஒரு நாள் கழிச்சு கூட பார்த்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒரு ஒன்றரை நாள் நீங்க தாக்கு பிடிச்சா போதுங்க. அடுத்து ஃபுல்லா அடுத்த நாள் கிரீன் தான் அடிக்குது. ஏன்னா அவ்வளோ திட்டுற ஸ்க்ரீன்ஸ் இருக்கு, நீங்க போய் பார்த்துக்கலாம், அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு.
அவ்வளவு சூப்பர் படங்கள்லாம் வருது.
இல்ல வியாபாரமும் அப்படி ஆயிடுச்சுலமா பிரபு. சூப்பர் பேன தமிழ் Cinema வந்து ரொம்ப ஒரு ஒரு பேடான ஒரு ஃபேஸ்ல இருக்கு. அது வேற ஒரு டாபிக் அது. பட் இன்னைக்கு இருக்கிற உங்களுக்கு நல்ல படம், நல்ல இப்போ நூறு கோடி ரூபாய் ரீசெண்டாக வந்து வசூல் பண்ண டூடு ரெண்டு வாரம் நல்லா ஓடி முடிஞ்சிருச்சு.
டூடு.
இப்போ நம்ம பேசுறப்போ ஓடிட்டு இருக்க ஆரியனுக்கும் ஆனா பிறந்தா பாவம், அந்த ஆண் பாவம் பொல்லாது அந்த படத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க. இதுதான் இப்போதைக்கு வியாபாரம். ஏன்னா அந்த ரெண்டரை வாரத்துல எடுத்துட்டாங்க அவங்க ஃபுல்லா லாபத்தை வந்து பார்த்துட்டாங்க. அண்ட் நீ லாபத்தை பார்க்குறியோ இல்லையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அடுத்த லைன் கட்டி நிற்கிது படம், போ போ ஓடிடிக்கு போன்னு சொல்லி தள்ளி விடுற மாதிரியான வியாபாரம். இன்னைக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் அதிகமாகிடுச்சு, மல்டிப்ளெக்ஸ் இருக்கு. ஸோ அது டோட்டலி வேற சப்ஜெக்ட். பட் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மக்கள் போயிட்டு ஃபர்ஸ்ட் டே தான் பார்ப்பேன், என் தலைவன் படத்தை ஃபர்ஸ்ட் டே தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அதை அவர் சொல்றாரு ஓகே, பட் அவரோட படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ சொல்லுவாரா? இப்போ Vijayக்கும் அதே கேள்வி கேட்குறாங்க. இப்போ Vijay ரசிகர்களுக்கு Ajith ரெண்டு பேருக்குமே வந்து கோவம் வரும் நம்மளை பார்த்தா, ஊழல் பண்றாங்க, அதுல எக்ஸ்ட்ரா பாக்குறாங்க அப்படின்றாங்க. பிரதர், என்னைக்காவது ஒரு நாள் வந்து உங்களோட படத்துக்கு ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபான்லாம் வித்துருக்காங்களே, அதை குறித்து ஏதாவது நீங்க பேசியிருக்கீங்களா? பிளாக்ல டிக்கெட்டை விற்கிற தவிர்த்திருக்கணும்னு நீங்க வந்து சுசகமா ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அதற்கு எதிராக உங்க நடவடிக்கை இருந்திருக்கா? எல்லாருமே ஒரு லாப நோக்கத்தோட தான் வந்து பாக்குறாங்க. அவங்க அட்வைஸ்லாம் பண்றாங்க, பட் தங்களோட வியாபாரம்னு வர்றப்போ வந்து அதை வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்க தேவையில்ல. நம்மளுக்கு சுய புத்தி வந்து நம்மளே திருந்தணும். அவர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம திருந்ததுக்கு வெயிட் பண்ணிக்கணும்னு இல்லை. ஏன்னா அவரே அதை ஒரு மீன் பண்ணாம தான் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். யா
ம், ஓகே. இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, அது ரொம்ப வேலிட் பாயிண்ட் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ Ajith அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா தமிழ் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கறது இல்ல. தமிழ் ரசிகர்களை தமிழ்நாட்டுல அவரு பெரிய அளவுல மீட் பண்றது கிடையாது. எங்கேயாவது ரசிகர்கள் கத்துனா கூட ரொம்ப கோவத்தோட தான் அவங்கள வந்து அணுகுறாரு. பெரிய அப்ரோச்லாம் அவர்கிட்ட பார்க்க முடியல. ரசிகர்கள் அவ்வளோ அன்போடு போனாலும் அவர் பெரிய அன்போடு வரவேற்கிறது இல்லை அவங்கள அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனா கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க மக்கள். ஆனா அவரை தமிழ் ஊடகங்களை புறக்கணிக்கிறாரு, ரசிகர்களை சந்திக்க மாட்டாரு. நம்ம அன்பா ஒரு வார்த்தை சொன்னாலும் அதை வந்து அவரு நிராகரிக்கிறாரு. இங்க அவர் இருக்கிறதே கிடையாது, வெளிநாட்டுல தான் சுத்துறாரு. ஆனாலும் அவர் ரசிகர்கள் அன்பு கொடுத்துட்டே இருக்காங்க.
இது வந்து ஒரு பெண்ணோட தான் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். ஒரு பொண்ணு உங்களை பிடிக்கல பிடிக்கலன்னா திருப்பி பசங்க பின்னாடியே போயிட்டு இருப்பாங்களா, அந்த அட்ராக்டிவ்னஸ் இன்னும் அதிகமாயிரும் அப்படிங்கிற மாதிரி இவர் மேலே இருக்க நாவல்ட்டி ரொம்ப அதிகமாகிறதுக்காக தான் இவர் ரொம்ப பேட்டி கொடுக்கறதே வந்து நிறுத்தினார். இவரை பார்த்து இன்னொரு ஒரு நடிகரும் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி நான் சூடு போட்டுக்கிறேன், நான் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன், அதுவே ஒரு நாவல்ட்டியை கிரியேட் பண்ணும், ஒரு எக்ஸ்க்ளூசிவ்னஸ் வந்து கிரியேட் பண்ணும், நம்மளுக்காக எல்லாம் ஏங்குவாங்க, நம்ம முகம் நம்ம ஒரு ஃபோட்டோ ஏதாவது வெளியே வந்தா கூட Ajith தை பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணார் இன்னொரு நடிகர். வேலைக்கு ஆகல. அவர் இப்போ வந்து தொடர்ந்து பேட்டியெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இவர் வந்து தனக்காக தான் அந்த பேட்டியை கொடுக்கறது வந்து நிறுத்தினார். ஒரு எக்ஸ்க்ளூசிவ் உண்டாகணும். Ajith வந்து பேட்டியே கொடுக்க மாட்டார், அவரை பார்க்கவே முடியாது. நீங்கள் எங்கேயா ரேஸ் ட்ராக்ல இல்லை பைக்கில் போகும்போது எதர்ச்சியா, உங்களுக்கு புரியுதுங்களா, எதர்ச்சியா பைக்கில் போகும்போது யாராவது ஃபைன் பண்ணி அது ஒரு ஹிடன் கேம் வீடியோ எடுத்து, அது Ajith தெரியாது, அது வந்து அவர் நல்லது செய்யறப்போ கரெக்டாக எதர்ச்சியா வந்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தெரியாது தெரியாதுங்க, எதர்ச்சியா நடக்கிறது தான் எல்லாம்.
Ajith துக்கு தெரியாது.
எதர்ச்சியா எதர்ச்சியா நீங்கள் ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி நடக்கிறது தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து சி இது வந்து சீரியஸாக என்ன சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. அவர் ஃபர்ஸ்ட்லேருந்தே தள்ளி தள்ளி வைக்கிறாரு. ஒருத்தங்க யாராவது ரொம்ப தள்ளி வச்சாலே அவங்கள திருப்பி பசங்க பின்னாடி டெஸ்பரேட்டாக போகணும் தெரியுமா சில பொண்ணுங்க முன்னாடி. அதே மாதிரி தான் வந்து Ajith தை வந்து அவங்களோட சீரியல் பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஐயோ தலை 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 அவர் வந்து முறைக்கிறாரு, உஷுங்கிறாரு, சில நேரத்தில் வந்து அடிக்கலாம் வந்து போயிருக்காரு, ஃபோனை வந்து பிடுங்கியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருல்ல.
ஓகே.
பட் இன்னும் வந்து அது இவங்களுக்கு இன்னும் வெறிய ஏத்துது அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து ஃபுல்லாக ஒரு கேட்டலிஸ்டாக அவங்களுக்கு மாறுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் திருப்பி இந்த நேரத்துலையும் Ajith அவர்கள் மட்டும் இல்லை, Vijay உம் ரசிகர்களை பார்த்து பயந்து பயந்துனா லைக் அவங்க ஹர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா Ajith இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, நிறைய பேர் வந்து கும்பலில் வந்து கையெல்லாம் வந்து கொடுப்பாங்க, எல்லாருமே வந்து நம்மளை வந்து நல்லவங்களா வர மாட்டாங்க, ஹர்ட் பண்ணுவாங்க, எத்தனையோ பிளேடு கீரெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தனுஷ்க்கு திரைப்படம் நடிக்க வந்த ஸ்டார்டிங்ல என்ன ஆச்சுன்னு தெரியுமா, புதுக்கோட்டை சரவணன் படம் டைம்லயான்னு நினைக்கிறேன். தேட்டர்லாம் போயிட்டு இருக்காங்க, ரசிகர்லாம் ஒரு ஆர்ப்பரிப்பா இருந்திருக்காங்க, இவர் அன்பெல்லாம் காட்டுறாங்களே சொல்லிட்டு உள்ள போயிட்டாரு. உள்ள போய் கையை முடிச்சு உடச்சி விட்டாங்கங்க. அப்புறம் ஒரு கட்டுப்பட்டு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, சுத்திட்டு இருந்தாரு.
இன்டென்ஷனா உடைக்கிறாங்கன்றீங்க.
அப்படியும் பண்ணுவானுங்களே ஆட்கள். ஸோ மனுஷங்க ரொம்ப கொடூரமானவங்க ப்ரோ. அதுவும் மாப் மென்டாலிட்டியில் எதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஸோ சி அது வந்து ஹியூமன் சைக்காலஜிக்குள்ளெல்லாம் போக வேண்டியிருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சதோ பிடிக்கலையோ அவன் நம்மளோட நல்லா வாழ்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி கீறுற ஒரு மென்டாலிட்டிலாம் நிறைய பேருக்கு இருக்குது.
அப்படிலாம் நம்ம ஊரில் நடக்குது. நடிகைகள் எவ்வளோ வந்து மொலஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அந்த பிளேடெல்லாம் போடுறது, சி எம்ஜிஆருக்கே வந்து அந்த காலகட்டத்திலே அந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா எம்ஜிஆர் வந்து லிட்டரலி அவரை பிடிச்சி கட்டி சாப்பிட்ற அளவுக்கு தானே அவரை பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் more than life image, he's a god அந்த மாதிரி. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், யார் ஒருத்தன் கலராக ரோஸாக இருந்துட்டா ஹைட்டாக இருந்துட்டா வந்து அவங்க ஒரு திரைப்பிரபலமாக இருந்துட்டா அந்த காலத்தில் எப்படி பார்த்துருவாங்க பார்த்துக்குவாங்க. அவர் அப்படியே தொட்டுட்டா போதும், நான் தொட்டுட்டேன்ற கை கழுவலன்னு சொல்ல ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அதோட தொடர்ச்சி தான் இதுதான். ஸோ Vijay உம் அவரோட ரசிகர்கள்லாம் எனக்கு ஈஸியாக போயிட்டு என்ன பார்க்குற மாதிரியா இருக்குது. நான் இவங்க ரெண்டு பேரையும் தப்பு சொல்ல, இவங்க பார்க்கணும்னு நினச்சாலும் ரசிகர்கள் என்ன வந்து சாதாரணமாக நின்று பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து போவாங்க. அவ்வளோ பாதுகாப்பு இருக்கிறப்போவே வந்து ரசிகர்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இது வந்து எங்கே நான் போகிறேன்னா, திரை மோகம் வந்து ஜாம்பி கூட்டத்தை தலைமுறை தலைமுறையாக வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இந்த எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஒரு மாடல்னா ரஜினி கமலுக்கு ஒரு மாடல், இப்போ Vijay க Ajith தோட மாடல்ஸ் தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமில் இருக்குது. இது வந்து நிற்காது, அடுத்தடுத்து ஆட்களும் போயிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ இளம் தலைமுறையாக நடிச்சிட்டு இருக்க ஒரு நடிகர் மூணு படம் ஹிட்டு கொடுத்துட்டாரு. அவர் பசங்க கூட விடுங்க, பொண்ணுங்க அவரை போய் தொடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றீங்க, முயற்சி செய்கிறாங்க. கரூர் ஸ்டாம்பேட்ல விழுந்தாங்க தெரியுமா, அதே மாதிரி இந்த நடிகரோட ஒரு ப்ரொமோஷன்ல ஸ்டேஜ் பக்கத்துலேயே உழுறானுங்க ஒரு ஐநூறு பேர். அது போய் அவன் கால் கிட்ட நின்றுணுமா, கால் கிட்ட நின்று இப்படி மேலே பார்த்து என்னடா தெரிஞ்சுட்டு போகுது உங்களுக்கு. ஸோ Ajith மட்டும் இல்லை, Vijayக்கும் அது ரொம்ப ஒரு பிரச்சனை தான். அவர் ரசிகர்லாம் கொஞ்சம் பார்த்தது, ஏன்னா அவர் அவர் பிடிச்சி மேய்ஞ்சிருவாங்க. அவ்வளோ லவ் பண்ணுறான் இல்லை அவ்வளோ வெறியா இருக்கான், அவனை தொட்டு பார்த்துட்டா அந்த ஏதோ ஒரு வீடியோவில் நியூஸ்ல காட்டிட்டாங்கன்னா அதை போய் காட்டுறான் அவன். அவன் வந்து மரத்துல ஏறி, ஏய் தளபதி என்ன தாண்டா இறங்க சொன்னாரு, தம்பி இறங்குப்பா இறங்குப்பா சொன்னாலும் அது நான் தான்டா அப்படின்னு சொல்லி பெருமையா வந்து சொல்லணும்னு நினைக்கிறான். அது ஒரு சாதனையா நினைக்கிறான். ஸோ அது பெரும்பான்மையா இளைஞர்களோட மனசுல வந்து அதுதான் பெருமையா இருக்கு. அது வந்து நடிகர்கள் உங்களை எப்படி பாக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்க யோசிச்சாலே வந்து அந்த நாவல்ட்டி அவங்க மேல இருக்கிறது வந்து குறைஞ்சு போயிடும்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நெருங்குற காரணத்தினால தமிழ்நாட்டுல நிமிடத்துக்கு ஒரு செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. நிறைய அப்டேட்ஸ் ஆனது வந்துகிட்டே இருக்கு. அரசியல் தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் நிறைய தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் தொடர்பாகவும் நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. இது தொடர்பான நியூஸை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இப்போ Ajith வந்து இந்த ஸ்டாம்பீட் பத்தி பேசியிருந்தாரு.
ம்
அவரு Vijay அவர்களை டார்கெட் பண்ணி தான் பேசியிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? Vijay அவர்கள் மாறணும் அப்படின்ற அதுக்கப்புறம் அவரு பொலிட்டிஷியனா Vijay பார்க்கவே இல்லை. நம்ம அந்த இன்டர்வியூ பார்த்தோம், ரசிகர்கள்ன்றாரு,
ரசிகர்கள், ஆம், thanks for giving me this point. நானும் யோசிச்சேன் அது ரசிகர்கள்னு சொல்றாரு.
ரசிகர்கள்ன்றாரு, பொலிட்டிஷியனா அவர் பார்க்கலையா?
அதை தான் சொன்னல, இது ஒரு உள்குத்து இன்டர்வியூ.
ம்.
இது வேணும்ட்டே வந்து நான் Vijay ரசிகனா அது மாதிரிலாம் நான் சொல்ல, நிஜமாவே இதுக்கு பின்னாடி ஏன்னா தமிழ்நாட்டுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளம் வந்து அவரோட கார் ரேஸ் இதில் வந்து பதிச்சிருந்தாங்க, கார் பதிச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் எதர்ச்சியாக நடந்தது தான். இவர் அந்த கார் ரேஸில் அவரோட டீம் வந்து மூணாவது இடம் படுத்ததுக்கு அப்புறம் துணை முதல்வர் போஸ்ட் போட்டார். அதுவும் எதர்ச்சியாக நடந்தது தான். ஏன்னா கார் ரேஸ் ரொம்ப பிடிக்கும்ல இவருக்கு, அது கூட கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இவர் கார் ரேசிங் நடத்தினப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, வா நீங்க அமெரிக்கா லெவலுக்கு தமிழ்நாட்டை கூட்டிட்டு போயிட்டீங்கன்னு ஒரு போஸ்ட் போட்டாரு. அதுவும் ஒரு எதர்ச்சியா நடந்தது. அதர் லெட்டர் ஒன்று வெளியிட்டாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னன்னா Vijay வளர்த்து விட்றாங்க. இந்த சைடு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓகே Ajith நம்ம கொஞ்சம் பூஸ்ட் பண்ணா அவருக்கு ஈக்குவலாக Ajith ஃபேன்ஸ்லாம் வந்து Vijayக்கு எதிராக வந்து ஓட்டு போடணுன்றக்காக திமுகவை ஜெயிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் எனக்கு தெரிஞ்சு மியூச்சுவலாக Ajithும் திமுகவும் மாற்றி மாற்றி அவங்க ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே.
ஆமாம், இந்த இன்டர்வியூக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து
ஒரு ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்குன்றீங்க.
நிச்சயமா இருக்கு.
ம். அ- Ajithுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ அவர் கடைசியாக கொடுத்து, இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் இதே லேடி கூட கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
இதே ஆமா இதே ஆமா ஆமா.
கொடுத்துட்டாருல, முடிஞ்சிருச்சா? இப்போ என்ன ரீசனுக்கு இந்த டைம்ல ஏன் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். அதை நம்ம கம்பல் பண்ண முடியுமா? அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியுமா?
எது?
இப்பதான் கொடுக்கணும், நீங்க எப்ப கொடுக்குறீங்க?
ஆஹா, சந்தேகிக்கலாம்ல. See, everything has a reason, right? நீங்க என்ன பாக்குறீங்களோ அந்த ரீசன் மட்டும் இல்லை அப்படிங்கிற நான். இந்த பர்டிகுலர் இன்டர்வியூ இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, எதா சொன்னமா அன்னைக்கு என்ன சொன்னாரு? அன்னைக்கும் ஆனால் ஒரு விஷயம் சொன்னாரு, என்னோட சுயலாபத்துக்காக வந்து என்னோட ரசிகர்களை வந்து பயன்படுத்திக்க மாட்டேன். ஒரு இதுல இன்டர்வியூ இல்லை, ஆக்சுவலாக ஒரு வீடியோ, அதுல ஏன் அதை சொன்னாரு? அதற்கு முன்னாடி இந்த லேடி கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல மோஸ்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் பேசியிருக்க மாட்டார், ரேஸ் பத்தி தான் பேசியிருப்பாரு, கொஞ்சம் Cinema பத்தி வந்துட்டு போயிருக்கோம். அதை பத்தி நம்ம வாயை திறக்கலையே, நீங்க அதை பத்தி கூப்பிட்டு என்கிட்ட பேட்டி எடுக்கலையே, ஏன்னா அதுல கான்ட்ரவர்சி இல்லை, அதுல பெரிய உள்நோக்கம் இல்லை. It was just and publicity for racing thing. But அதற்கப்புறம் கொடுத்த அந்த செல்ஃபி வீடியோல கொஞ்சம் உள்குத்து இருக்கு. பாருங்க, நான் வந்து என் ரசிகர்களை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அரவிந்த் சாமி இன்னொரு நடிகர் இருக்காரு, அவர் வந்து ரொம்ப ஓப்பனாக பேசக்கூடியவர்.
ஆமா ஆமா.
அவர் ஒரு பேட்டியில வந்து சொல்றாரு, ஒரு நடிகர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க என்ன தெரிஞ்சு வராங்க, ப்ளஸ் அவங்களுக்காக வந்து இருக்கிற ரசிகர்கள் வந்து அவங்க டிக்கெட்ல வராங்க, இங்கே பார்க்குறாங்க. பட் இவங்க திருப்பி ரசிகர்களுக்காக என்ன செய்ய முடியும், என்ன தைரியத்தில் வந்து வராங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவர் Vijay மட்டும் கேட்கல, எல்லா நடிகர்களும் அதனால நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்றது, கிளீன் ஹார்ட்டட் பீப்புள்லாம் இருக்காங்க. ஸ்பேட ஸ்பேடாவே பார்த்து நடிகர்கள்னா நடிகர்களுக்கு உண்டான மரியாதை, பட் அவங்க எல்லாருமே அரசியல்வாதியாக மாறிட முடியாது, அவங்களுக்கெல்லாம் முழுக்க அரசியல் தெரியாது, இது பின்னாடி இவ்வளோ லேயர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறார் அரசியல் அரவிந்த் சாமி. ஸோ இப்படி தான் இதை நம்ம வந்து பார்க்கணும். யா, நீங்கள் வந்து ரசிகர்கள்னு சொன்னது வந்து எதாச்சியாக நடந்தது இல்லையே. ஸ்டாம்பேட் எங்கே நடந்துச்சு? ஜனநாயகன் படத்துக்கான ஆடியோ லான்ச்லையா நடந்துச்சு? அது வந்து ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடத்துல நடக்குன்ற பட்சத்தில் ரசிகர்கள் அப்படின்னு வாய் தவறிலாம் வரல.
ஓகே.
ம்,
இன்னும் போட்டியாளராக தான் பாக்குறாரு Vijay Ajith.
ஆப்வியஸ்லி இல்லையா?
ஓகே. ஆனா போட்டியாளரா பாக்குற மாதிரியே இருந்தா,
ஏங்க, நாங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு, எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லைன்னு சொல்ற ரஜினியும் கமலும் போட்டியார்களா தங்களை பார்த்துக்கலையா? இப்போ ஒன்னாவே நடிக்க போறாங்கன்னா கூட அந்த படத்துல ஈக்குவலா அவங்களோட கேரக்டர்ஸ் இருக்குன்னு வந்து நினைப்பாங்க. பரவாயில்ல, ரஜினிக்காக நான் விட்டு கொடுக்குறேன், கமல் நான் காமெடி ரோலா பண்ண போறாரு.
ஆனா Ajith வந்து ப்ரமோஷன் போக மாட்டாரு, Vijay போல ரசிகர்களை போலரைஸ் பண்ண மாட்டாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் பண்ண மாட்டாரு.
ம் ம்
தலைன்னு கூப்பிட்டா கூட அது வேணான்ட்டாரு. இப்போ தலைனே கூப்பிடாதீங்க என்ன அப்படின்றாரு.
ம் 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 ம்
இப்படி போட்டியா இருக்கணும்னா நீ என்ன பண்ற நான் பண்றேன், நீ பண்ற நான் பண்றேன் அப்படின்னு தான் போயிட்டு இருக்கணும். ஆனா விட்டுட்டு போயிடுறாரு.
நம்ம என்ன ப்ரூவ் பண்ணலாமா? Vijay எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று பண்றாரோ அப்போ ஒரு போஸ்ட் வெளில வரும், அப்போ இந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளில வரும், என்ன ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு, ஏதோ ஒரு பைக்ல போற மாதிரி வரும், பிரியாணி செஞ்சு கொடுத்தார், போட்டோ எடுத்தார், ஒரு நகைச்சுவை நடிக்கிறார், அழகா போட்டோ எடுத்தாரு, அவரே லைன்ல நின்று அவரோட ஓட்டை அவரே போட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி தேவை.
அவர் சாப்பாடு அவர் கையால அவரே சாப்பிட வேற யாரா சாப்பிடுவா அப்படிங்கிற மாதிரி அவர் அப்பப்போ பண்ணிட்டே இருப்பார். ஏன்னா அவர் பொறுத்த வரைக்கும் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாரு, நான் Media பின்னாடில கொஞ்சம் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு. பட் அவரோட இருப்பையும் அவர் வந்து காட்டிட்டே இருக்கணும். See basically they are actors. அவங்க பிஆர் டீம்னு எதுக்கு ஒன்று இருக்கு, பிஆர்ஓன்னு எதுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. ஓகே. எல்லாம் ஒயிட் இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க.
எக்ஸாக்ட் கிரே அப்படி பார்க்கணும்.
கிரே தான்.
யா.
ஓகே.